ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மது இருக்கு. சைனாவினுடைய மது மவுத்தாய், ஜப்பானுடைய மது சாக்கே, பிரான்சினுடைய மது ஷாம்பைன், ஸ்காட்லாந்தினுடைய மது ஸ்காட்ச் விஸ்கி. வெளிநாட்டு இறக்குமதி மதுக்கள் பன்னாட்டு விமானத்தலங்களில் விற்கிறாங்க, நட்சத்திர விடுதிகளில் விற்கிறாங்க, வரி செலுத்தப்பட்ட கடைகளில் விற்கிறாங்க. அவைகளெல்லாம் கள்ளை விட நல்லவைகளா? அந்த மதுக்களெல்லாம் கள்ளை விட நல்லவைகள் நிரூபிச்சிருங்க. நாங்கள் கோரிக்கை கைவிட்டுற போராட்டத்தை விலக்கி. கரும்பு கட்டுப்பாட்டு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டப்படி அந்த கரும்புல இருக்கக்கூடிய சர்க்கரை கண்டு முதலுக்கு தான் பணம் கொடுக்குறாங்க. சக்கைக்கு கொடுக்கறது இல்லை, சக்கையிலேருந்து எடுக்கக்கூடிய மின்சாரத்தை கொடுக்கறது இல்லை, மொலாசஸ் எடுக்கக்கூடிய மதுவு கொடுக்கறது இல்லை. ஆக உழவர்களிடம் இலவசமாக பெற்றுக்கொள்கிறோம். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். கூத்தாட்டு அவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. ஒரு இடத்துல கூத்து நடக்குதுன்னா எப்படி கூட்டம் வரும்? அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு ஒரு நேரம், ஒரு காலம், ஒரு சமயம், ஒரு வாய்ப்பு வருகின்ற பொழுது குப்பை மாதிரி பொருள் வரும். போக்கும் அது விழுந்தற்றே. அந்த கூத்து முடிஞ்சா எப்படி காலியாகுதோ அந்த மாதிரி அதுக்கு ஒரு நேரம், காலம், சமயம், வாய்ப்பு, வாரிசு வருகின்ற பொழுது போயிடும். இதுதான் செல்வம். இதுல தீதின்றி வந்த பொருள், தீய வழியில் வந்த பொருள், என்ன வேறுபாடு? சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமற்களத்துள் நீர் பெய்திரியற்று. பானை, மண்பானை பார்த்துருக்கீங்கல்ல? பச்சை பானை இருக்கும், சுட்ட பானை இருக்கும். சுட்ட பானையில் தண்ணி ஊற்றி மொட்டை மாடியில் வச்சிருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு இருக்கும். நல்ல வழியில் சேர்த்த செல்வம் சுட்ட பானையில் ஊற்றிய நீர் போன்றது. கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், 5-6 தலைமுறைக்கு இருக்கும். தீய வழியில் சேர்த்த செல்வம் சுடாத பானை, பச்சை பானையில் தண்ணி ஊற்றுனா மண் ஊறினோடனே காணாத போயிடும். அதை தீய வழியில் சேர்த்த செல்வம். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. நல்ல வழியில் பொருள் ஈட்டுவதென்பது சாதாரணப்பட்ட காரியம் அல்ல, சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் பின்னால் அது பலன் தரக்கூடியது. இப்போ இந்த மேடையில் நல்லா அழகாக பேசினாங்க. அதில் 2 தடவை கள்ளை பற்றி பேசினாங்க. அதை பற்றி என்னுடைய கருத்து சொல்லிடுறேன். கள்ளுண்ணாமைன்னு வள்ளுவர் 10 குறளில் சொல்லியிருக்கார். அதே வள்ளுவர் கள் இனிதானதுன்னு சொல்லியிருக்கார்.
உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கியல் காமத்துக்குண்டு. உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. கள் இனிதானது, காமம் அதைவிட இனிதானது. உண்டார்கள் நல்லது அடுனரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. வள்ளுவரை புரிஞ்சுக்கணும். நம்ம புரிதல் இல்லாமல் பேசிட்டு இருக்கோம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுக்கு வரையறை சொல்லும்போது யார் சொன்னாலும், அவர் சொன்னாலும், இவர் சொன்னாலும், ஆண்டவனே சொன்னாலும், நானே சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையை தெரிந்து ஏற்றுக்கொள். அதனாலதான் பிச்சைக்காரனை படைக்கூடிய படைப்பு தப்புங்கிறார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகேற்றியான்கிறார். ஒருவனை பிச்சைக்காரனாக படைத்திருப்பானையே என் படைத்தவன் இவனை போல் பிச்சை எடுத்து அழிவானாங்கன்னு சபிக்கிறார். அதே நேரத்தில் இறக்கிற வேணுங்கிறார். இறப்பாரிலாயின் ஈர்ங்கன் மாஞாலம் மரப்பாவை சென்று ஈர்த்தற்று. பிச்சை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம வள்ளலுக்கு மரியாதை எது? ஆக பிச்சைக்காரன் இருக்கணுங்கிறார். அதனால நம்ம ஆய்ந்து எடுத்துக்கிறது இல்லை. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசுனார் வள்ளுவர். இன்னைக்கு டாஸ்மாக் மூலமா அரசுக்கு வரக்கூடிய வருவாய் எவ்வளவு? 25,000 கோடி ரூபாய். இது தீதின்றி வந்த பொருளா? யாருடைய பொருள்? உழவர் பெருமக்களிடம் அவர்களுடைய அறியாமையை அறுவடை செய்த பொருள். கரும்பு கட்டுப்பாட்டு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டப்படி அந்த கரும்புல இருக்கக்கூடிய சர்க்கரை கண்டு முதலுக்கு தான் பணம் கொடுக்குறாங்க. சக்கைக்கு கொடுக்கறது இல்லை, சக்கையிலேருந்து எடுக்கக்கூடிய மின்சாரத்தை கொடுக்கறது இல்லை, மொலாசஸ் எடுக்கக்கூடிய மதுவு கொடுக்கறது இல்லை. ஆக உழவர்களிடம் இலவசமாக பெற்றுக்கொள்கின்றார்கள். இது யாருக்காச்சும் தெரியுமா? அந்த இதை வச்சு தான் நலத்திட்டங்களை எல்லாம் நடத்துறோம்னு சொல்றாங்கல்ல, அதில் உழவருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கா? ஆக உழவர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய 700 கோடி ரூபாய் இலவச மின்சாரம் மட்டும் எல்லாத்துக்கும் தெரியுது. இவங்ககிட்ட பணம் கொடுக்காம பறிச்ச இந்த 25,000 யாருக்கும் தெரியல. இதுதான் உழவு தொழிலை பற்றி ஒருத்தர் பேசினாங்க. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இன்னைக்கு அந்த தொழிலுக்கு நிலைமை என்ன? நெல் நட்டவனுக்கு இருக்கக்கூடிய மரியாதை விட கூடுதலாக கல் நட்டவனுக்கு இருக்குது. அதான் இன்றைக்கு இந்த தொழிலினுடைய நிலைமை.